நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய ஐயன் ஐயப்பனின் ஆலயத்தின் முன்பு அவருக்கு காவலாக இருக்கக்கூடிய துவார பாலகர்களுக்கு அணிவிக்கப்பட்ட தங்க கவசமானது சென்னைக்கு முலாம் பூசுவதற்காக எடுத்து வரப்பட்ட பொழுது அதனுடைய எடை நாற்பத்தி இரண்டு கிலோ. அது மீண்டும் சபரிமலைக்கு சென்று அங்கே அணிவிக்கப்பட்ட பொழுது அதனுடைய எடை முப்பத்தி எட்டு கிலோ. நான்கு கிலோ தங்கம் காணாமல் போய்விட்டது என்று சொல்கிறார்கள். அவ்வாறு இருந்தால் அதனுடைய மடி மதிப்பு மூன்று கோடி. எது எவ்வாறு இருந்தாலும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகவும் சுவாமிமார்கள் அத்தனை பேருக்கும் உயிராக நினைக்கக்கூடிய ஐயன் ஐயப்பனுடைய ஆலயத்திலே இவ்வாறு தங்கம் களவு போவது என்பது அனைவருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு ஏற்பட்ட செயலுக்கு திருவிதாங்கூர் தேவசம் போர்டே பொறுப்பு என்று கேரள உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது.